வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் எண்ணம் எல்லாமே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தாரை பற்றி தான் இருக்கிறத விட உங்களை பற்றிய எண்ணங்கள் நிறைய கிடையாது. குழந்தைகள் வாழணும், குடும்பத்தார் வாழணும், அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அவங்களுடைய பேசிக்கு பெரிய பிள்ளைகளான பிறகு அவங்கள பின்னாடியே போய் அவங்களுக்கு என்னெல்லாம் போயிட்டு வந்தீங்களா இருந்தீங்களா, அவர் படித்து அவருக்கு பிள்ளைங்க இருப்பாங்க, ஆனாலும் உங்களுக்கு சும்மா இருக்க தோணாது. இப்படி பாசத்திலும் பந்தத்திலும் பி அப்படி பின்னி பிணைந்து உங்களை நீங்கள் அவர்களுக்காகவே அப்படின்னு வச்சிருக்கக்கூடிய மகத்தான எண்ணம் கொண்டவர் நீங்கள். அதனால்தான் நிறைய விஷயங்களை நீங்கள் சீக்கிரட்டாகவே செய்வீங்க. அவங்களுக்கு தெரிஞ்சால் வருத்தப்படுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சால் குழப்பமாயிடுவாங்க, அவங்களுக்கு தெரிய வேண்டாங்க அப்படின்னு எக்ஸ்ட்ராவாக அந்த பிட் ஆஃப் அவங்களுக்குன்ற வார்த்தையை மனசில் போட்டுக்கிட்டு அவங்களுக்குன்ற விஷயத்தை சொல்லாமல் நீங்கள் எல்லா சுமையும் முதுகில் சுமக்கிறதுனாலே உங்களுக்கு நிறைய ப்ரெஷர் இருக்குது. இந்த ப்ரெஷர் is out ஆகுமா? இந்த ப்ரெஷர்னால் உங்களுக்கு லாபம் கிடைக்குமா? இந்த ப்ரெஷர் உங்களை அடுத்த நிலையான மேல்நிலைக்கு கொண்டு செல்லுமா அப்படின்னு பார்க்கலாமா? அதற்கு இந்த ஜூலை மாதத்தை திறனாய்வு செய்ய வேண்டும். வாருங்கள். ஜூலை மாதத்தில் நேரடி பார்வையாக சுக்கிரன் அமரப்போகிற ஆட்சியில் அவர் ரிஷபராசியில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அது மட்டும் இல்லை, எட்டாம் இடத்துல இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் பதினேழாம் தேதி கடகராசிக்குள்ளார பிரவேசம் செய்து விடுவார். அவர் புதனோடு சேர்ந்து உட்கார்ந்துப்பார். உங்கள் ராசிநாதன் சிம்மராசியில் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்ப்பார் கேதுவோடு சேர்ந்து. அதோடு தன் பார்வை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த பார்வை பலத்தில் உங்களுடைய ராசியிலிருந்து நாலாம் இடத்தை பார்க்க போகிறார். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்குள்ளே வக்கரம் பெறப் போகிறார். இந்த சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு பார்ப்போம். இந்த வக்கரம் பெற்ற சனி பகவான் ஐந்தாம் இடம்னாலே நார்மலாக சந்தோஷம், குழந்தைகள், அவர்களுடைய எண்ணங்கள், இதை பற்றின யோசனைகள் எல்லாம் நிறைய இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையிலே மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். இதனால் நான் ஒரு படிப்பு படிக்கிறேன்னு சொல்கிறேன், அவங்க வீட்டில் வேறு மாதிரி சொல்கிறாங்க, அவங்க அத்தை வந்தார் அந்த மாதிரி சொன்னார், அத்தங்கா வந்தார் இந்த மாதிரி சொன்னாங்கன்னு ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி அந்த குழப்பம் ஒருத்தர் ஒருத்தர் சண்டையை மூட்டி விடக்கூடிய சூழ்நிலை குழந்தையை முன்னிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனாலே கொஞ்சம் அந்த விஷயத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற தீர்மானமாக ஒரு நோட்டிஃபிகேஷன் போட்டுருங்க.
குடும்பத்தை கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுப்பது. அதனால தான் இரண்டாம் இடத்துல தனுசு ராசி அப்படின்னு இருக்குது. இந்த ராசியை குரு பார்க்கிறார். ஆனால் அவர் பார்ப்பது எட்டாம் இடமான மிதுன ராசியிலேருந்து பார்க்குறார். நார்மலாக எட்டாம் இடத்துலேருந்து பார்த்தா பயத்தை கொடுப்பார். ஆனால் குருவின் பார்வை அப்படிங்கிறதுனால குடும்பத்திலே சில குழப்பங்களை உண்டு பண்ணுவார். பயத்தை கொடுக்க மாட்டார், குழப்பங்கள் வரும். இந்த குழப்பங்கள் இந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனாலே கொஞ்சம் அட்டென்ஷன் ஜாஸ்தி வைக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அட்டென்ட் பண்ணி சார் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஆமாம் நீங்கள் சொல்லிட்டீங்க, கலெக்டிவாக நான் பத்து பேர் நம்ம ரிலேஷன்லாம் இப்படி சொன்னீங்க, குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது, நம்ம இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பண்ணிங்கன்னா சரியாக போகும். இல்லைன்னா நீங்கள் தேவையில்லாமல் செஞ்சிட்டீங்கன்னு உங்களை குத்தம் சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ராசியிலே ஒன்பதாம் இடமான கடகராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே போகிறது உங்களுக்கு நல்ல விதமான எண்ணங்களெல்லாம் கொஞ்சம் பயத்தை கிரியேட் பண்ணுவார். எங்கே போனாலும் ஒரு சிக்கலான சூழ்நிலை இருக்க மாதிரியே காட்டும். ஆடை ஆபரணம் வாங்க போனால் அதுலேயும் உங்களுக்கு சஜஷன் நிறையா வந்து நிற்கும். வீடு மனை வாங்க போனால் அங்கே சஜஷன் வந்து நிற்கும். குழந்தை கல்வி ரிலேட்டடாக போனால் அங்கேயே சஜஷன் இருக்கும். ஸோ இப்போதுக்கு கலெக்டிவாக ஒரு பத்து பேர் சஜஷன் ஒன்றா வந்து நின்றுதுன்னா எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதுல ஒரு சின்ன குழப்பத்தோடையே வாழ்க்கை நடத்துகிற மாதிரி உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக இருக்க போகுது. இண்டிவிஜுவல் டிசிஷன் எடுக்க முடியுமா? ஆமாம், என் மனசுக்குள்ளே இதெல்லாம் இருக்குது, ஆனாலும் வெளியில் சொன்னால் பயமாக இருக்கும், அதனால் சொல்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லாத்தையுமே பயம் அப்படிங்கிற வார்த்தையோடு கலந்து பார்க்காம பயத்தை விட்டு வெளியில் வரணும்னா என்ன பண்ணணும்? கொஞ்சம் தெளிவாகணும். அந்த விஷயத்தில் தெளிவு பண்ணிக்கோங்க. எந்த விஷயம் எடுக்கிறீங்களோ, மண் மனை வாகன விஷயங்கள் எடுத்துறீங்க, அந்த விஷயத்தில் எக்ஸிக்யூட் பண்ணணும். கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி இது தெளிவான விஷயம்னு குடும்பத்தில் கொடுத்துருங்க. டிசிஷன் எடுத்துகிட்டு வாங்க, நான் பேசிக்கிறேன்னு சொல்லுங்கள். குழந்தைகளுடைய வாழ்க்கை முறை எடுத்து வெளியில் வச்சுருங்க. கலத்திரத்தினுடைய அவங்களுடைய மருத்துவம், மருத்துவ ரிலேட்டட் அவங்களுடைய அந்யோன்யம், இதை பற்றின ஒரு சின்ன தெளிவு டிஸ்கஸ் பண்ணிவிடுங்க. இந்த டிஸ்கஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெளிவு கிடைக்குமே ஒழிய நீங்கள் மனசில் ரகசியம் அப்படின்னாங்கன்னா மாட்டிப்பீங்க. அதனால் கொஞ்சம் ரகசியத்தை உடைக்கக்கூடிய காலம் அப்படின்றத இந்த ஜூலை மாதத்தில் மனசில் வச்சுக்கணும். அதனால் ரகசியத்தை உடைத்து விட்டால் மனசும் கொஞ்சம் பாரம் இல்லாமல் போயிடும். இல்லைன்னா அழுத்தங்கள்னு சொல்லக்கூடிய ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிடும். அந்த பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ப்ரெஷர் ப்ளஷர் அப்படிங்கிற சந்தோஷத்தை கெடுத்து விடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதம் அப்படின்னு வச்சுக்கலாம். செய்கிற வேலைகளை திறமாக செய்யலாம், லாபங்கள் உண்டு. அரசாங்க வழியிலே நல்ல முன்னேற்றமான உங்களுக்கு அனுகூலமான செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரத்திலே லாபங்களும் வெளிநாட்டு வர்த்தக தொடர்புகள் போன்றவைகள்லாம் உங்களுக்கு அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய விஷயங்களும், சிலர்கள் வெளிநாட்டிலிருந்து உள்நாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து செட்டில் ஆகிறது, அங்கே செட்டில் ஆகிறது ரெண்டு கணக்கு இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி குடும்பத்தில் புதிய இடமாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகளெல்லாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் லாபத்தை பெறுவதாகவும் அமையிறதுனால ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குது. இந்த மாதம் முழுக்க முருகா சரணம் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி சொல்லிகிட்டே வாங்க. முருகன் எப்படியுமே மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாரத்தையும் தன்னுடைய வேலினால் அகற்றி விடுவார்னு எண்ணினீங்கன்னா போதும். வேல்மாறல் தெரிந்தவர்கள் வேல்மாறலை சொல்வது இல்லை வேல்மாறலை கேட்பது ரொம்ப ரொம்ப நல்லதை கொடுக்கும். ஏன்னா இந்த மாதம் முழுக்க எப்படி இருக்க போது, இரண்டாம் பாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கடகராசிக்குள்ளார போகக்கூடிய சூரியனாக அமைந்து விடனாலே மாதங்கள் மாறி மாதமாக அமைவதும் மனதிலே குளிர்த்து தன்மையை வரணும். அந்த சூட்டை விட்டு குளிர்வதற்கான மாதமாக வைத்துக்கிறதுனால தான் ஜேஷ்டாபிஷேகம்னு பண்ணுவாங்க. உங்கள் ராசிக்குள்ளார கேட்ட நட்சத்திரத்துக்குள்ளார சந்திரன் உள்ளே வரும்போது அன்றைக்கு சுவாமியெல்லாம் குளிர பண்ணுவார்கள் ஜேஷ்டாபிஷேகம் பண்ணி. அப்படி குளிர வைக்கக்கூடிய சூழ்நிலையும், காலாஷ்டமி அப்படிங்கிற அஷ்டமி வரும், அந்த நாளிலே சுவாமியை வணங்குவதும், ரிண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு செவ்வாய்க்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி பிரசோ பிரதோஷம் வரும். அந்த நாளிலே செவ்வாய் அன்று பிரதோஷம் அன்று சுவாமியை வணங்குவதனாலே கடன் தீரும், கவலைகள் மறக்கும், உடல் உபாதைகள் எல்லாம் சரியாகும். உங்களிடம் பணம் வாங்கி ஏமாத்தினவர்கள் பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். வீடு, மனை, வாகனங்கள் போன்றவற்றில் இருந்த பிரச்சனைகள் தீரும், எதிரிகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். இப்படி நல்ல நிகழ்வு நடப்பதனாலே இந்த மாதம் உங்களுக்கு நல்லது நடப்பதற்கும் நல்லதே நடப்பதற்கும் சிவனருளாலே அனைத்தும் நல்லதாக இருக்கட்டும். வாழ்க.